இவ்வளோ நாள் இல்லாதது இப்போ வந்து அவங்க மறுபிறவி எடுத்து வந்த மாதிரிங்க. அதுக்கு முதல்ல நன்றி வந்து டாக்டர் ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
சொல்லணும்.
அப்புறம் நான் எனக்கு உதவி செஞ்ச என்னுடைய முதலாளி ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்குங்க.
வலி கீது ஏதாவது இருந்ததா ஆப்ரேஷன் பண்றப்போ?
வலி கிளி எதுவுமே இல்லை சார். நானே பயந்துட்டா இருந்தேன் சார், ரொம்ப வலிக்குமா என்னன்னு இருந்தேன் சார்.
ஆ ஆ
இப்போ வலி கிளி எதுவுமே இல்லை சார்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
நீங்க சொல்லுங்க, என்ன உங்களோட?
எனக்கு வந்து திருமணமாகி 19 வருஷம் ஆகுதுங்க. 19 வருஷமாக இவ்வளோ நாள் இந்த மாதிரி ஆப்ரேஷன் செஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு வந்து தூரத்தில் இருக்கிற பொருள் எழுத்து எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க.
amsaama, ரொம்ப சந்தோஷம் நீங்க இங்க வந்ததுக்கு. இப்போ வந்து நேற்று ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து -29 பவர் உங்களுக்கு இருந்தது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ பார்வை எப்படி இருந்தது? இப்போ ஆப்ரேஷனுக்கு அப்புறம் பார்வை எப்படி இருக்கு? அண்ட் ரொம்ப பயந்துட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ ஆ ஆ
ரொம்ப பயப்படணும் சார். ரொம்ப பயப்படணும் சார். ரொம்ப நான் வந்து அழுந்துக்கிட்டே இருந்தேன் சார்.
ஆ
வந்து நம்மளால முடியாது சரி என்னமோ ஆகும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன் சார். அப்புறமேட்டு இப்போ நான் வந்து 20 வருஷமாக இப்போ கண் பார்வை இல்லாத இருந்துச்சுங்க சார்.
ம்
அப்புறம் இப்போ வந்து நல்லா தெளிவாக எல்லாமே நான் பார்க்குறேன் சார்.
ரைட்டு.
ரொம்ப நன்றிங்க சார். கையெடுத்துக்குமா சார். ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிங்க. வலி கீது ஏதாவது இருந்ததா ஆப்ரேஷன் பண்றப்போ?
வலி கிளி எதுவுமே இல்லை சார். நானே பயந்துட்டா இருந்தேன் சார், ரொம்ப வலிக்குமா என்னன்னு இருந்தேன் சார்.
ஆ ஆ
இப்போ வலி கிளி எதுவுமே இல்லை சார்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
நீங்க சொல்லுங்க, என்ன உங்களோட?
எனக்கு வந்து திருமணமாகி 19 வருஷம் ஆகுதுங்க. 19 வருஷமாக இவ்வளோ நாள் இந்த மாதிரி ஆப்ரேஷன் செஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு வந்து தூரத்தில் இருக்கிற பொருள் எழுத்து எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் இல்லாதது இப்போ வந்து அவங்க மறுபிறவி எடுத்து வந்த மாதிரிங்க.